Hello friends, welcome to GS Academy. நீங்கள் நம்ம Tech Mahindra work from home opportunity பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணுறாங்க எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. ஸோ இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா ப்ரிஃபரபிளி ஃபார் உமன் கேண்டிடேட்ஸ் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா இது ஒரு தமிழ் வாய்ஸ் ப்ராசஸ் தான். ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான். வாரத்துக்கு 6 நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா தமிழில் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்களுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் இது ஒரு தமிழ் வாய்ஸ் ப்ராசஸ் தான். ஃப்ளிப்கார்ட் கஸ்டமர் டீமில் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 14,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற ஆஃபீஸ்க்கு நீங்கள் கம்ப்ளீட்டாக ரிமோட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அடிஷனல் டீட்டெயில்ஸ் என்னென்னலாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா இது ஒரு இ காமர்ஸுக்கு நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் லேப்டாப் வந்து not eligible. So laptop இல்லை டெஸ்க்டாப்போ உங்ககிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா மினிமம் ஐஃபை கான்ஃபிகரேஷன் இருக்கணும். 8 இல்லைன்னா 8க்கு மேலே ஜிபி ரேம் கெப்பாசிட்டி இருக்கணும். விண்டோஸ் 10 ப்ரோ இல்லைனா விண்டோஸ் 11 வச்சிருக்கணுன்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்டர்நெட் கனெக்ஷன் பொறுத்த வரைக்கும் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 30 MBPS இல்லை அதுக்கு மேலே இருக்கணுன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு ரொட்டேஷன் ஷிஃப்ட் ஜாப் தான். ஒரு நாளைக்கு 9 மணி நேரம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் 8 மணி நேரம் நீங்கள் கால் பேசுகிற மாதிரி இருக்கும். 1 மணி நேரம் பிரேக் தருவாங்க. ஏஜ் பார்த்தீங்கன்னா அப் டு 30 இயர்ஸ் வரைக்கும் இதுக்கு அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஃப்ரெஷராக இருந்தால் பர் மந்த்துக்கு வந்து சேலரி பார்த்தீங்கன்னா 11,700 கிடைக்கும். உங்களை வந்து நேஷனல் அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் ஸ்கீமில் வந்து ரெஜிஸ்டர் பதிவு பண்ணிடுவாங்க. OSI PF வந்து பெனிஃபிட் வராது. ஸோ 11,700 மட்டும் உங்களுக்கு சேலரி ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுங்க. ஸோ 6 மந்த் எக்ஸ்பீரியன்ஸ் மினிமம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 3 மாதம் வந்து பே ஸ்லிப்பு கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பர் மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா 14,000 ரூபா சம்பளம் கிடைக்கும். ப்ளஸ் ESI PF பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து கான்ட்ராக்ட் ரோலுன்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கூகுள் மீட் லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒர்க்கிங் டேஸில் காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் இந்த லிங்க்குள்ளே HR இருப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணி இந்த மாதிரி நான் இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய இன்டர்வியூ ப்ராசஸை அவங்க எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. இன்டர்வியூ ரவுண்ட் பொறுத்த வரைக்கும் HR round உங்களுடைய பேசிக் இன்ஃபர்மேஷன் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்களோ எல்லாத்தையுமே இந்த 2 ரவுண்டில் செக் பண்ணிவிடுவாங்க. மூணாவது நீங்கள் பேசுகிற உங்களுடைய லாங்குவேஜ் ஸ்டைலு, நீங்கள் எப்படி கஸ்டமர் கிட்ட பேசுகிறீங்கன்ற மாதிரி அந்த ட்ரைனர் ரவுண்டை வந்து அனாலிசிஸ் பண்ணுவாங்க. உங்களுடைய ரேட்டிங் பார்த்துட்டு உங்களை கன்ஃபார்ம் பண்ணிப்பாங்க. அதான் இந்த எக்ஸாக்ட் ஜாபுடைய details. So Google Meet link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஒர்க்கிங் டேஸில் காலைல 10 மணிலேருந்து 6 மணிக்கு இந்த லிங்க்குக்கு போங்க. அஸ் வெல் அஸ் அந்த HR உடைய கான்டாக்ட் நம்பரும் நான் கமெண்ட் செக்ஷனில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அவங்களுக்கு கால் பண்ணாதீங்க, ஒன்லி வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.